நீங்கள் செய்கிற வேலைக்கு பலன் இல்லாமல் இருந்தால் என்ன செய்யணும்? முதல்ல அந்த பலனை நம்ம ஏன் எதிர்பார்க்குறோம்? ஏதோ ஒரு பாராட்டுக்காக இருக்கலாம், பணமாக இருக்கலாம். அதற்கான பலன் கிடைக்க நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த ஸ்டோரியில் பார்க்கலாம். கார்த்திக்னு ஒரு இளைஞன் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறான். கடுமையாக உழைக்கிறான். ஆனால் இவனை விட குறைவாக வேலை பார்த்த ஒருவனுக்கு பதவி உயர்வு கிடைக்குது. மனமுடைந்து வீட்டுக்கு திரும்பும் வழியில் ஒரு துப்புரவு பணியாளர் மழையையும் பார்க்காம ரோடை சுத்தம் பண்ணிட்டு இருந்தார். அதை பார்த்த கார்த்திக் கேட்குறான், நீங்கள் இந்த வேலையை பார்க்குறதால யார் உங்களை பாராட்ட போகிறாங்க? நீங்கள் ஏன் இந்த மழையில் கஷ்டப்படுறீங்கன்னு கேட்குறான். அதற்கு அந்த துப்புரவு வேலை பார்க்குறவர் சொல்கிறாரு, யாரும் என்னைய பாராட்ட வேண்டாம், நான் பாராட்டியும் எதிர்பார்க்கல, இது என் கடமை, என்னோட நிம்மதிக்காக நான் செய்கிறேன். அந்த வார்த்தை அவனோட மனசை மாற்றியது. அன்றையிலிருந்து அவன் ஒரு தெளிவோட தன்னோட மனசை மாற்ற ஆரம்பித்தான். முதலாவது எதிர்பார்ப்பை குறைச்சான். இரண்டாவது, நமக்கு கிடைக்கும் பலன் கொடுக்கும் நேரத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட செயல்பட்டான். மூணாவது, அவன் மனசை பழக்க ஆரம்பித்தான். என் செயல் இன்று விதையாகிறது, அது வளர்ந்து கனி கொடுக்கும் வரை நான் காத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற அவன் மனசை பழக்கிட்டான்.